ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் புதன்கிழமை எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. லாங் வீடியோ போட்டே இப்போ 4 நாள் பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். போடவே முடியல. வீடியோலாம் எடுத்து எடிட் பண்ணியெல்லாம் வச்சுருந்தேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. சரி, இன்றைக்கி அது வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பசங்களை ஸ்கூலில் விடுறதுக்காக அன்றைக்கி நானும் போயிருந்தேன். காலையில் 7:30 இருக்கும். டைமிங் வந்து ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்புனோன்னா இந்த டிராஃபிக்கில் வந்து மாட்டிக்கிடுவோம். 7:15 7:15க்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போகிறதுக்கு. அந்த 7:20க்கு மேலே டைமிங் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக டிராஃபிக்கில் வந்து மாட்டிக்குவோம். ஸோ அன்னைக்கு வீட்டிலேருந்து கிளம்பவே 7:25 ஆயிடுச்சு. ஸோ அதனால் டிராஃபிக்லேயும் மாட்டியாச்சு. ஏன்னா காலையில் எல்லாருமே வேலைக்கு போவாங்க, எல்லா பசங்களையும் கொண்டு போய் ஸ்கூலில் விடுவாங்களா, அதனால் அந்த டைம் வந்து ரொம்ப ஒரு டிராஃபிக் ஜாமாக தான் இருக்கும். சில நேரங்களில் தோணும், என்னடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, ஸ்கூல் பக்கத்துலேயே வீடு பார்த்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் புரூனை வந்து எங்களுக்கு வீடு தேட ஆரம்பித்த போது எங்களுக்கு இந்த நாலேஜ் இல்லை. ஸ்கூல் பக்கத்தில் வீடு எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தாட்டே இல்லை. எங்கள் 2 பேருக்குமே இல்லை, ஹஸ்பண்டுக்கும் இல்லை, எனக்கும் இல்லை. ஏன்னா அந்த டைமில் பசங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்கவே இல்லை. 2 பேருமே ரொம்ப சின்ன பசங்களாக இருந்தாங்க. ஸோ அதனால் ஸ்கூலில் கொண்டு போய் விடுறது இவ்வளோ கஷ்டமாக இருக்காது அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஸ்கூல் சேர்த்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. ஸ்கூல் சேர்க்குறதுக்கு முன்னாடியே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோமா, அப்போ தான் தெரிஞ்சது ஸ்கூல் பக்கத்தில் வீடு இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் வீடு சேஞ்ச் பண்ணணுன்னா ஸ்கூல் பக்கத்தில் மாறிடணும் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஏன்னா ஸ்கூல் பக்கத்தில் வீடு இருந்துச்சுன்னா நிறைய விஷயங்களில் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. பசங்களே கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, நிறைய டைம் சேவ் ஆகும், ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் இல்லாமல் கிளம்பலாம். இதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடும் போல். ஏன்னா காலையில் அவ்வளோ பரபரப்பாக இருக்குது. 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் எனக்கு டே. அவங்க ஸ்கூல் போய் அவங்க விட்டுட்டு வர்ற வரைக்கும் அவ்வளோ பரபரப்பாக இருக்கும் எனக்கு, ஹஸ்பண்டுக்கும். ஹஸ்பண்டுக்கும் நிறைய ஒர்க் இருக்கும். அந்த இடையில அவங்கள கொண்டு போய் ஸ்கூலில் விட, மதியம் கரெக்டாக போய் கூப்பிட, இந்த மாதிரி அவங்களுக்கு கிளாஸ் இருக்கும், நிறைய ஒர்க் இருக்கும். இதுதான் கொஞ்சம் சிரமமாகவே இருக்குது. பட் புரூனைக்கு இனிமேல் வர்றவங்களா இருந்தீங்கன்னா, ஃபேமிலியோடு வர்றவங்களா இருந்தீங்கன்னா ஸ்கூல் பக்கத்தில் வீடு பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நான் நிறைய பேருக்கு இதான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஒரு சில பேர் என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க, புரூனையில் எந்த ஸ்கூலில் வந்து உங்கள் பசங்க படிக்கிறாங்க, எந்த ஸ்கூல் நல்லா இருக்கும்னு சஜஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அப்போ நான் முக்கியமாக சொல்கிறது ஸ்கூல் பக்கத்தில் வீடு பார்த்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டுன்ற மாதிரி. பட் எங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு ஒரு 20 மினிட்ஸ்லேயே போயிடலாம், டிராஃபிக் இல்லாமல் இருந்தால். இந்த டிராஃபிக்னால தான் பிரச்சனை ஆகுது. இந்த ஸ்கூல் பஸ்ஸு இல்லைனா ஸ்கூல் வேனு இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. பட் இங்கே அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. நம்ம தான் எல்லா விஷயங்களையும் மேனேஜ் பண்ணணும். ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ ஸ்கூலில் போய் பசங்களை விட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு தான் சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். மட்டை அரிசி ஊற வச்சுட்டு போயிருந்தேன். காலையிலேயே ஊற வச்சுருந்தேன். ஏன்னா ஊற வச்சு சமைச்சோன்னா டக்குன்னு சமைச்சிடலாம், ஒரு 4-5 விசிலே போதும். ஊற வைக்காமல் சமைச்சோன்னா ஒரு 10-12 விசில் வைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் இதோட ப்ரொசீஜர் கேட்டிருந்தீங்க, எப்படி மட்டை அரிசி குக் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், சேனல்லையே செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். இந்த அரிசியை சாப்பிட்டு வந்து நாங்கள் பழகிட்டனால இதை வந்து விட முடியல. இப்போ ஒரு 2-3 வருஷமாக இந்த அரிசி தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். டேஸ்ட்டு எங்களுக்கு நல்லா பிடிச்சி போச்சு. அதை வந்து அடுப்பில் வச்சுட்டு அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நான் என்ன குழம்பு வச்சேன்னா ரசமும், போன வாரம் சண்டே வந்து இந்த நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்துருந்தோம் பார்த்தீங்களா, 2 கிலோ நெத்திலி வாங்கிட்டு வந்துருந்தோம். அந்த மீனை ஃப்ரிட்ஜில் இருந்ததா அதை தான் க்ளீன் பண்ணி நெத்திலி அவியல் வச்சுட்டு ரசம் பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அது பார்த்தா பிளானே ரொம்ப சொதப்பலாயிடுச்சு. ரசம் நல்லா வந்துருந்துச்சு. இந்த நெத்திலி மீனை வந்து நான் போன வாரம் போட்டிருந்த லாங் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னு. அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சு சாப்பிடாதீங்க, ஃப்ரெஷ்ஷாகவே சாப்பிடுங்கன்னு. ஏன்னா பல்காக மீனெல்லாம் வாங்கிறனால ஒரே நாளில் எல்லாத்தையுமே சமைக்க முடியல, அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுறது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணது ரொம்ப பெரிய தப்பாக போச்சு. இந்த மீன் எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வாங்கிட்டு வந்த அன்னைக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா என்னாச்சுன்னே தெரில, ஒரு மாதிரி கருப்பாக போயிடுச்சு. நான் நினச்சேன் ஃப்ரிட்ஜில் வச்சனால அப்படி இருக்குமோ அப்படி சொல்லிட்டு. ஆனால் ஸ்மெல்லெல்லாம் வரல. இப்போ கெட்டு போன மீனுன்னா ரொம்ப ஸ்மெல்லு வரும் பார்த்தீங்களா, ரொம்ப இது வந்துடும் க்ளீன் பண்ணும்போதே நமக்கே தெரியும் அது கெட்டு போச்சுன்னு. ஆனால் ஸ்மெல்லெல்லாம் வரல, கொஞ்சம் லைட்டாக மீன் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சனால ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் ஒரு மாதிரி கொல கொலன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே நம்ம தலையை கிள்ளிட்டு சமைச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். நான் சமைச்சிட்டு பார்க்கையில தான் தெரியுது இந்த மீன் வந்து ரொம்ப வந்து இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் சாப்பிடவே இல்லை. ஒரு வாய் எடுத்து வச்சு பார்த்தேன், அப்புறம் அந்த நொந்து போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த மீனில் வந்து நம்ம அவியல் பண்ணோன்னா நல்லாயிருக்கும் மீன். இது வந்து இப்படி நொச நொசன்னு போன மாதிரி ஆயிடுச்சு. பட் க்ளீன் பண்ணும்போது அப்படி தெரியல எனக்கு, சமைச்சதுக்கப்புறம் தான் பார்த்தேன். அப்புறம் அப்படியே கொட்டுற மாதிரி போயிடுச்சு. $4 வேஸ்ட்டாக போயிடுச்சே அப்படின்னு தான் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பிளான் பண்ணிட்டேன் அதோட, இனிமேல் மீன் வாங்கிட்டு வந்து ஸ்டோரே பண்ணக்கூடாது, அன்னன்னைக்கு என்ன மீன் வேணுமோ அதை மட்டும் வாங்கி சமைச்சிடணுன்னு. இந்த ஃபிஷ் மார்க்கெட் போனோன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. மீனை பார்த்த உடனே அதை வாங்கு இதை வாங்குன்னு வாங்கிடுறோம். முக்கியமாக என்னோடய ஹஸ்பண்டு மற்ற வீக் டேஸில் கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சிக்கலாம் மீனை அப்படின்ட்டு நினச்சி வாங்கினது தான். பட் எனக்கு டைம் வேஸ்ட்டு, இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வேஸ்ட்டு, கரண்ட்டு பில்லு வேஸ்ட்டு, இந்த மாதிரி நிறையா வேஸ்ட்டாக போச்சு. தேவையில்லாத விஷயங்களை வாழ்க்கையில் பண்ணால் இப்படி தான் வேஸ்ட்டாக போகும் இருக்கு. அப்படி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அதுவும் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வேறு உடச்சேங்க இந்த அவியலுக்கு. தேங்காய் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இப்போ யூடியூப்பில் எனக்கு அதிகமாக வர்ற கமெண்ட்ஸ் என்னென்னா, உங்கள் யூடியூப் இன்கம் எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நான் ஆல்ரெடியே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஆரம்பத்தில் எனக்கு எவ்வளோ யூடியூப் இன்கம் வந்தது, எப்போ எனக்கு இன்கம் வர ஆரம்பித்தது, மந்த்லி மந்த்லி எனக்கு ஆவரேஜாக எவ்வளோ க்ரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சில பேர் கேட்குறீங்க, அவங்களுக்காக நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் ஒரு ரூலே இருக்குது, யூடியூப் இன்கத்தை வந்து வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே இருக்குது. பட் ஓகே, இதை சொல்கிறதுல என்ன இருக்குது? என்னைய பார்த்து ஒரு சில பேர் மோட்டிவேட் ஆகலாம். இல்லைன்னா சில பேர் வந்து யூடியூப்பில் இவ்வளோ தான் கிடைக்குமா, சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க யூடியூப்பில் லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு 3 வருஷமாக யூடியூப் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். 2022 ஆரம்பித்தது, இப்போ 2025 வந்துருச்சு. ஸோ யூடியூப்பில் வந்து எடுத்த உடனே நம்ம வந்து பெரிய அளவில் வந்து சம்பாதிக்க முடியாது. நிறைய பொறுமை வேணும், நிறைய வீடியோஸ் போடணும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஏர்ன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நிறைய வியூஸ் போகணும். வியூஸ் போனால் மட்டும்தான் நமக்கு வந்து யூடியூப்பில் வந்து நல்லா இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும். பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வந்து நல்லா சம்பாதிப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு நல்லா வியூஸ் போகும். மில்லியன்ஸில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்க, மில்லியன்ஸில் வியூஸ் போகிறவங்களுக்கு நல்ல காசு வரும். பட் வியூஸ் போகாத எங்களை மாதிரி சேனல், அதாவது ஒரு நடுத்தர சேனல் இருக்கிறோம்ல, அவங்கெல்லாம் கொஞ்சம் போராட வேண்டியதாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து யூடியூப்பில் அதிகமாக வந்து அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சேனலில் வந்து ஒரு ஹவுஸ் டூர் வீடியோ போட்டிருந்தேன், ஹோம் டூருன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டோட வீடியோ. அது வந்து எனக்கு ஒரு 9 lakhs கிட்ட போயிருந்துச்சு. ஒரு 9 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. அப்புறம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து உட்காந்து ஒரு மோட்டிவேஷன் வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து ஒரு 1.5 லட்சம் வியூஸ் போயிருந்துச்சு. அந்த 2 வீடியோவுமே நாங்கள் ஒரு மாதத்தில், ஒரே மாதத்தில் 2 வீடியோ போட்டிருந்தோம். அப்போ அந்த டைம் நல்லா வியூஸ் போனனால எனக்கு வந்து ஒரு 65,000 கிட்ட வந்தது. அதுதான் எனக்கு யூடியூப்லேயே நான் அதிகமாக சம்பாதிச்ச காசு. அந்த காசையுமே நான் கொண்டு போய் ஒரு ஆசிரமத்துக்கு தான் நான் கொடுத்தேன். அதில் ஒரு 50,000 ரூபா எடுத்து. அதை நான் இன்னுமே வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். யூடியூப்பில் நான் சம்பாரித்த காசை ஒரு அதிகமான ஒரு அமௌண்ட்டை ஆசிரமத்துக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி எனக்குள்ளே இருக்குது. நான் யூடியூப்பில் பெரிய அளவு சம்பாதிக்கிறேனோ சம்பாதிக்கலையோ, ஏதோ ஒரு நம்மளோட காசை வந்து ஒரு விஷயத்துக்காக பங்களிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு நிம்மதி எனக்கு லைஃப் ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கப்புறமா மந்த்லி மந்த்லி நான் வந்து வீடியோஸ் போடுறதை பொறுத்து இருக்குது. நான் டெய்லி லாங் வீடியோ போட்டேன்னா எனக்கு மந்த்லி ஒரு $100 ஒரு $150 வரும். வியூஸ் போகிறத பொறுத்து ஒரு 10,000 15,000 20,000 அந்த மாதிரி வியூஸ் போச்சுன்னா மந்த்லி ஒரு $200 வரும். ஒரு டாலர் வந்து 85 ருபீஸ். நீங்களே வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். $100னா ஒரு 8,000 ருபீஸ் வரும் நம்ம இந்தியன் மணிக்கு. ஸோ நான் வந்து டெய்லி வீடியோ போட்டால் தான் எனக்கு அந்த அமௌண்ட்டுமே வரும். $100 வந்தால் மட்டும்தான் யூடியூப் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் பண்ணுவாங்க. $100க்கு கம்மியாக கீழே வந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த மாதம் வந்து சேல்ரி வந்து கிடைக்காது.
எவ்ரி மந்த்து 21ஆம் தேதி வந்து யூடியூப்லேருந்து அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும் மாதம் மாதம். இப்போ போன மாதம் வந்த அமௌண்ட் வந்து எனக்கு இந்த மாதம் 21ஆம் தேதி க்ரெடிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் யூடியூப்பில் வந்து நமக்கு வந்து சம்பளம் வரும். மாதம் மாதம் சம்பளம் வரும், டெய்லி எல்லாம் வராது. ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வருமானம் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் எனக்கு $100 வரும் அப்படின்னு. அதோட அவங்க திரும்ப எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டெய்லி $100 கேட்டிருந்தாங்க. டெய்லி $100னா நான் தான் பெரிய பணக்காரியாக இருப்பேன். ஒரு நாளைக்கு 8000 ரூபானா சம்பளம் மாதம் பாருங்கள். $30 30 நாளும் அப்போ எவ்வளோ அது போகும் லட்சக்கணக்கில். ஸோ அவ்வளோலாம் கிடையாது, மந்த்லியே $100 தான். அதுவும் வீடியோஸ் போடுறத பொறுத்து. ஸோ நான் அதை ரொம்ப சந்தோஷமாக தான் வாங்கிக்கிருவேன். நமக்கு இவ்வளோ கம்மியாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட மாட்டேன். நமக்கு கிடைக்கிறது கிடைக்கட்டும், அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று நம்ம ஏர்ன் பண்ணுறோம். ஒரு ரூபாய்னாலும் சொல்லுங்கள், ஒரு 10 ரூபாய்னாலும் சொல்லுங்கள், நம்ம உழைப்பில் ஒரு காசு வருது, வீட்டில் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணி நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி தான். எனக்கு யூடியூப்பில் காசு வருதோ வரலையோ, நான் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்பேன். மோட்டிவேஷன் வீடியோ நிறைய போடுவேன். என்னால் ஒரு 4-5 பேர் மோட்டிவேட் ஆனால் எனக்கு வந்து சந்தோஷம்தான். ஸோ அந்த ஒரு மன திருப்திக்காக தான் நான் இன்னி வரையும் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக யூடியூப்பில் சம்பாதிக்க முடியாதா, இப்படி தானா அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. கண்டிப்பாக நமக்கும் ஒரு காலம் வரும். அதாவது ஜீரோலேருந்து மாதம் ஒரு 8000 சம்பாதிக்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேன். இப்போ கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் இந்த 8000 80,000 ரூபாயா மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் நான் வந்து இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒரு சில யூடியூபர்ஸ் பார்ப்பீங்கள்ல, அவங்கெல்லாம் டவுன் ஆகாதீங்க. நமக்கு இன்னும் நம்ம ஏர்ன் பண்ணலையே, யூடியூப்பில் வியூஸ் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஃபிடென்ட் அதை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த கான்ஃபிடென்ட் தான் நம்மளை வந்து கண்டிப்பாக ஒரு நிலைமைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். எனக்கும் ஒரு 2 வாரமாக மனசு கொஞ்சம் டவுனாகவே இருந்தது. என்னடா நம்ம இத்தனை வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கோம், இப்போ மாதம் எனக்கு ஒரு $100 கூட வர மாட்டேங்குதே, டெய்லி வீடியோ போட்டால் தான் அந்த $100 நம்ம ஏர்ன் பண்ணணுமா, என்ன தான் யூடியூப் அப்படின்ற மாதிரி சில நேரங்கள் வந்து எனக்கு சலிப்பு தட்டும். அப்போ வந்து என்னைய நானே நான் தட்டி கொடுத்துக்கிறது, வினிதா நீ ஒரு வேலை பார்க்குற, அதில் உனக்கு வந்து ஏர்னிங்ஸ் வருதோ வரலையோ முழு மனசோட நீ அந்த வேலையை பண்ணு, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் நீ கடமையை செய், பலனை கண்டிப்பாக ஒரு நாள் எதிர்பார் அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே வந்து சொல்லிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம டவுனாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நமக்கு வந்து யூடியூப் கை கொடுக்கும், என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளும் பெரிய யூடியூபராக வருவோம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய யூடியூபோட கரண்ட் சுச்சுவேஷன். ஆனால் யூடியூப்பில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ப்ரொமோஷன் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக யூடியூப்பில் நல்லா சம்பாதிக்கலாம். அப்போ நீங்களும் ப்ரொமோஷன் பண்ண வேண்டியதானக்கா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. அப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன்லாம் வராதா அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு ஒரு சில ப்ரொமோஷன்லாம் வரத்தாங்க செய்யும். இமெயில் பண்ணுவாங்க, இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போதைக்கு எனக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. உங்களுக்கே தெரியும், என்னை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்படி ப்ரொமோஷன் பண்ணி என்னத்தை சம்பாதிக்க அப்படின்ற மாதிரி தான் நானும் என் ஹஸ்பண்டும் இருக்கோம். அதுக்காக ப்ரொமோஷனே பண்ண மாட்டோமா அப்படின்னு இல்லை. அதாவது நம்ம மனசுக்கு ஒப்புற மாதிரியான ப்ரொமோஷன் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அதாவது ஒரு ப்ராடக்டை வாங்கிட்டு அது நல்லாவே இல்லாட்டாலும் காசுக்காண்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த காலத்துலேயுமே சொல்ல மாட்டேன். நல்ல ப்ராடக்டாக இருந்தால் அந்த மாதிரி நம்ம மனசுக்கு ஓகே, இதை வந்து மக்கள்கிட்ட நம்ம ப்ரொமோட் பண்ணோன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ப்ரொமோஷன்ஸ் வந்தால் நான் பண்ணலான் இருக்கேன். பட் என்னை காண்டாக்ட் பண்ணுறவங்க பூரா இந்த மாதிரி இந்த க்ரீமை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள், இதை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. நான் ஒரு பொருளை யூஸ் பண்ணி அது நல்லா இருக்குது, பிரயோஜனமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ப்ரொமோஷன்ஸ் இருந்தால் நான் வந்து பண்ணலாம் ஃப்யூச்சரில் அப்படின்னு தான் பிளான் இருக்குது. வாழ்க்கையில் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கேன் நான், அதாவது எனக்கு வந்து கையில் பணமே இல்லை, நான் இந்த மாதிரி இந்த வேலை பண்ணால் தான் எனக்கு காசு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் இந்த ப்ரொமோஷனையும் பண்ணுவேன் அப்படின்ட்டுருக்கேன். ஏன்னா எங்களோட கடின உழைப்பால், கடவுளோட அருளால் இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு வேலை பார்க்குறாங்க. அதில் வர்ற வருமானமே எங்கள் வாழ்க்கையை வந்து நாங்கள் ஓரளவுக்கு ரன் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் அந்த பேராசைப்படுறதுன்றது எனக்கு எப்போவுமே கிடையாது. ஸோ அந்த ஒரு தாட்டும் இருக்குது. ஆனால் சொல்லுவாங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேர்லாம், எல்லோரும் எவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, நீயும் பண்ணலாம் இல்லடி, நல்ல விஷயங்களை நீ பண்ணு, அதுலேருந்து உனக்கு ஏர்னிங்ஸ் வரும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்திலாம் சொல்லிடுக்கா, எல்லோரும் பண்ணத்தானே செய்கிறாங்க, நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க, அதில் உனக்கு ஒரு அமௌண்ட் வந்தால் நல்லது தானேன்னு சொல்லிட்டு. பட் சில நேரங்கள் எனக்கு அப்படியே யோசிக்க தோணும், ஓகே நல்ல விஷயங்களாக இருந்தால் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட்டு தான். ஸோ இதுதான் யூடியூப்பு. ஸோ யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி இல்லையா? சில பேருக்கு யூடியூப்பை வச்சு தான் வாழ்க்கையே இருக்கும், வேறு வேலை இருக்காது, யூடியூப்பில் வர வருமானத்தை வச்சு தான் ரன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ப்ரொமோஷன்ஸ் பண்ணி தான் அவங்க வாழ்க்கையை ரன் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதுக்காக நம்ம வந்து அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கலை. ஸோ உலகமே மார்க்கெட்டிங்காக தான் இருக்குது, மார்க்கெட்டிங் இல்லாத இதே கிடையாது, ஃபீல்டே கிடையாது. ஸோ அதனால் அதாவது மனசுக்கு விரோதமாக எந்த ஒரு மார்க்கெட்டிங்கும் பண்ணக்கூடாது. அதாவது இந்த ஆன்லைன் கேம், ரம்மி சர்க்கிள் இந்த மாதிரியான சூதாட்டம்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஒருபோதும் பண்ணாதீங்க. மற்றபடி மற்ற விஷயங்களை பண்ணுறது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற மக்கள் வந்து நிறைய பேர். ஸோ அவங்களுக்கு விரோதமாக எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு தான் என்னோடய தாட்ஸு. ஸோ அப்படியே பேசிகிட்டே நான் சமைச்சு முடிச்சிட்டேன். ரசம், அதுக்கப்புறம் நெத்திலி அவியல், அப்புறம் பாவக்காய் இருந்தது வீட்டில் கொஞ்சம், அதை வந்து பொரியல் பண்ணேன். ஆனால் சமைக்கும்போது நெத்திலியெல்லாம் நல்லா மணமாக நல்லா தான் இருந்தது. சாப்பிடும்போது ஒரு மாதிரி நொசு நொசுன்னு போயிடுச்சு, அப்படியே களி மாதிரி ஆன மாதிரி இருந்துச்சு. சரி இருந்தாலும் சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் சாப்பாடோடு போட்டு தான் கொடுத்தேன். ஹஸ்பண்ட் ஒரு வாய் எடுத்து வச்சுட்டு இது ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் போட்டு எடுத்து அப்படி சாப்பிட்டு பார்த்தேன்னா ரொம்பவே ஒரு மாதிரியாக இருக்குப்பா, அதனால் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு ரசத்தையும் பாவக்காயை வச்சு தான் சாப்பிட்டோம். அப்புறம் ஹஸ்பண்டுக்கு முட்டை பொரிச்சு கொடுத்தேன். வீட்டில் இருந்தது முட்டை. ஒரு 2 முட்டையை வெங்காயம்லாம் போட்டு ஆம்லேட் மாதிரி போட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். பசங்களுக்கு அப்படியே அதையே ஊட்டிக்கிட்டோம். ஸோ இப்படி தான் எங்களுக்கு அன்றைக்கான டே வந்து போச்சு. ஸோ யூடியூப் நடத்துகிறவங்க கான்ஃபிடென்ட்டோட பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாருக்குமே ஒரு ரீச் கிடைக்கும், உங்களாலேயும் சம்பாதிக்க முடியும். எப்போவுமே நம்ம சக்ஸஸ்லேயே போயிட்டுருக்கோம்னு நினைக்கக்கூடாது. ஒரு மாதம் எனக்கு வந்து நல்ல சம்பளம் வந்தது, அதே மாதிரி தான் அடுத்து வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு நாள் சக்ஸஸ் இருக்கும், ஒரு நாள் வந்து டவுன் இருக்கும், தோல்வி இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கிறதா வேணும். ஏன்னா யூடியூப்ன்றது அப்படி தான். வியூஸ் ஒரு நாள் நல்லா போகும், ஒரு நாள் வந்து கம்மியாக போகும். அதுக்காக நம்ம சோர்வடைஞ்சு ஒரு இடத்துலலாம் உட்காந்துடவே கூடாது. ஓகேவா? மனம் தளராமல் போராடுவோம். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம கம்மியாக சம்பாரிச்சோன்னா இன்னொரு நாள் நம்ம வந்து அதிகமாக சம்பாதிப்போம். ஸோ இதுதான் வந்து லைஃபு. <laughs> இப்படி தான் வந்து லைஃப்பை கொண்டு போகணும். எப்போவுமே வாழ்க்கையில் சக்ஸஸே இருந்துச்சுன்னா நமக்கு போர் அடிச்சிடாதா? ஸோ அதுதான். ஸோ அப் அண்ட் டவுன் அப்படின்றது வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு இந்த வாழ்க்கையை பயணிப்போம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.